Hello friends, welcome to our channel. So இன்றைக்கி வந்து vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் ஒரு திருவிழா இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் நானே போய் பார்க்க போகிறேன் அந்த திருவிழா. புது வீடு கட்டியிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த இடத்துல வந்து திருவிழா நடக்குது. ஸோ நூறு அடியில் தேர் இருக்குதா, நானே ஃபஸ்ட் டைம் தான் பார்க்க போகிறேன். ஸோ நீங்களும் என் கூட சேர்ந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி யாராச்சும் அந்த திருவிழா பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யாராச்சும் பார்த்துருந்தீங்கன்னா நான் அங்கே போயிட்டு அது எந்த இடம் அப்படின்ட்டு சொல்கிறேன். ஸோ video வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லாயிருக்கும் video இன்றைக்கி. அதுக்கப்புறமா என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஸோ இந்த திருவிழா வேறு யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்கள் சப்போர்ட் எனக்கு கிடைக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம்.
மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு.
மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழு.
இது குடி ஆ கோகோனட் சாடை ஆ
தாவரா கொஞ்சம் மோரு அடி.
ஊடாடி.
సంజ ఉండిలో వేసిరా అమ్మకి ఉండిలో దాంట్లో వేసి ఏ వేసే బా పోయి మొక్కు పో.
ஸோ அங்கே பார்த்தீங்கல்ல ராமர் கோவில், அந்த கோவில்லேருந்து தான் தேர் வந்து இழுத்துட்டு போவாங்க. ஸோ அந்த தேர் வந்து இங்கேருந்து அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் அப்படி ஆகிடும். ஸோ அது வரைக்குமே இழுத்துட்டே போவாங்க. இங்கேருந்து ஒரு த்ரீ கிலோ ஃபோர் கிலோமீட்டர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரமே இழுத்துட்டு தான் போவாங்க. ஸோ அந்த கோயிலில் போய்ட்டு நாங்களும் பூஜை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அங்கேயே பாப்பா ஆடிட்டு இருந்தா. ஸோ அவளும் ஆட வச்சுட்டு இருந்தோம். ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்கு இல்லையா, ஸோ அங்கே இருந்தால் கொஞ்ச நேரம் சில்லுன்னு கூலாக இருந்துச்சு அப்படின்றதுக்காக அங்கேயே வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு தேர்கிட்ட பூஜை எல்லாம் முடிச்சுட்டு அங்கே மோர் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ போகிற வழி எல்லாமே மோர் கொடுத்துட்டே இருந்தாங்க. மோர் பானகம் ரெண்டுமே கொடுத்துட்டே இருந்தாங்க. நாங்களும் வாங்கி குடிச்சிட்டே இருந்தோம். ஸோ நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்றதுக்காக வாங்கி வாங்கி குடிச்சிட்டே இருந்தோம். அங்கேயே நின்றுட்டு கொஞ்ச நேரம். ரொம்ப வெயிலாக இருக்குது. அந்த வெயிலுக்கு வந்து அது கொஞ்சம் கூலாக இருக்குது, குடித்தா அந்த அந்த வயிற்றுலலாம் கூலாக இருக்கா. ஸோ அதனால அதை வாங்கி வாங்கி குடிச்சிட்டே இருந்தோம் அங்கேயே நின்றுட்டு கொஞ்ச நேரம்.
ஸோ இந்த தேர் எவ்வளோ பெருசாக இருக்குன்னா நூறு அடின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு மேலேயே இருக்கும் அப்படின்றாங்க, எனக்கு தெரியல. பட் இது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த தேர் வந்து அந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ பாருங்கள், அந்தந்த இங்கே வந்து ஒரு அஞ்சு ஆறு தேர் பார்த்துருக்கேன் நான். ஸோ அஞ்சு ஆறு தேர்லேயும் அவங்கவுங்க ஊர் பேர், அந்த ஏரியா பேர், ஸோ அது எல்லாமே போட்டிருந்தாங்க. பாருங்கள் எந்த கோவிலுக்கு எடுத்துகிட்டு வராங்க அப்படின்ட்டு அந்த பூலேயே வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு நிஜமாவே. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு புது வீட்டுக்கு போனோம். ஸோ கீழே இருக்காங்க இல்லையா, வாடகை இருக்காங்க, அவங்க வந்து அப்படியே எங்களுக்கு ஃபேமிலி மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ அவங்க வீட்டிலேயே போயிட்டு சமைச்சிட்டு எல்லாத்தையும் மேலே கொண்டு வந்து எல்லோரும் உக்காந்து அங்கேயே சாப்பிட்டு முடித்தோம். ஸோ சூப்பராக சூப்பராக இருந்துச்சு அந்த இதுவே. ஏன்னா கொஞ்சம் வெயிலுக்கு அதுவும் நல்லா சில்லுன்னு காற்று. ஸோ அங்கே வந்து வெயில் தெரியல, நிறையா காற்று அடிச்சுட்டே இருந்ததுனால எங்களுக்கு வந்து வெயிலே தெரியல அந்த இடத்துல மேலே மொட்டை மாடியில். ஸோ சூப்பராக இருந்துச்சு. அங்கே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி கொஞ்சம் பிளேட்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அங்கே வந்து கீழே வீட்டு பாப்பாவும் ஸோ எங்கள் பாப்பாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அவங்க ரெண்டு பேருக்கும். ஸோ அந்த சைக்கிளில் ரெண்டு பேரும் உக்காந்து ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் கொஞ்சம் நேரம் உக்காந்து அங்கேயே பேசிட்டு அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா சரி ரெடி ஆகிட்டு கோவில்கிட்ட போகலாமே அப்படின்றதுக்காக நான் போய் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டேன். நான் வந்து இங்கேருந்து ட்ரெஸ் கொண்டு போயிருந்தேன். ஏன்னா பாப்பாவை தூக்கிட்டு போகிறதுனால நான் வந்து எப்போவுமே ரெண்டு ட்ரெஸ் எக்ஸ்ட்ரா தான் எடுத்துகிட்டு போவேன் எங்கே போனாலுமே. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி வாமிட் பண்ணிடுறான். ஸோ காரில் போகிறப்போ அவளுக்கு செட் ஆகாமல் ஒரு ஒரு வாட்டி வாமிட் பண்ணிடுறாளாம். ஸோ அதுக்காக நான் வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிப்பேன். ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்கிட்டே தேர் வரும் அந்த ரோட்டில். ஸோ அந்த அங்கே தேர் வந்தோடனே நாங்கள் பின்னாடியே போகலாம் அப்படின்னு போனோம். ஸோ பின்னாடி வந்து போக முடியல, ரொம்ப ஸ்லோவாக போதா. சரி நம்ம அதுக்குள்ளே கோயில்கிட்ட போயிட்டு எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு கோவில்கிட்ட தான் போனோம். ஸோ கோவில்கிட்ட போனீங்கன்னா கோவில்கிட்ட நிறைய கடைங்க போட்டிருந்தாங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரு அஞ்சு ஆறு ஊர் சேருது இல்லையா. ஸோ அந்த அஞ்சு ஆறு ஊர் சேரணுன்னா எவ்வளோ இருக்கும். எங்கள் ஊர்லேயே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஜனமாக இருந்துச்சு. ஸோ எங்களால் நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ கிராண்டாக இருக்கும் அப்படின்ட்டு. தெரிஞ்சிருந்தால் நான் ரெண்டு நாள் இங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே போயிருப்பேன். ஏன்னா மறுநாளுமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் நான் வந்துட்டு பையனுக்கு வந்து பேஸ்பால் இது இருந்துச்சு, மேட்ச் இருந்துச்சு அப்படின்றதுக்காக நான் என்னால் வந்துட்டு அங்கே ஸ்டே பண்ண முடியல வீட்டில். பட் ஆனால் அந்த திருவிழா அவ்வளோ பெருசாக நடக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நிறைய கடைங்க, ஸோ ஒரு நாலு பக்கமே போட்டிருக்காங்க. அந்த கோயில் சுற்றி நாலு பக்கமே நிறைய கடைங்க போட்டிருக்காங்க. விளையாடுறது, ராட்டினம், அதுக்கப்புறமா நிறைய நிறைய இருந்துச்சு. எங்களை எனக்கெல்லாம் இது இந்த பக்கம் பார்க்குறது அந்த பக்கம் பார்க்குறதானே தெரியாமல் போயிடுச்சு. அவ்வளோ கடைங்க இருந்துச்சு. ஏன்னா இது ஒரு அஞ்சு ஆறு ஊர் சேருது இல்லையா. ஸோ அதனால ஜனங்க வந்து ஜாஸ்தி இருப்பாங்க அப்படின்றதுக்காக நாலாம் பக்கமே எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ விளையாடுறதுலேருந்து கடைங்க எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலான்னு தான் போனோம். பட் அந்த ஜனத்தில் வந்து எனக்கு தலைவலி வந்தது தான் மிச்சம். ஸோ ஒரு பக்கம் தலைவலி, ஒரு பக்கம் என்னென்னமோ ஆயிடுச்சு எனக்கு அந்த ஜனத்தை பார்த்துட்டு. ஸோ நிறைய ஜனங்க இருந்துச்சு. நாங்கள் என்ன பண்ணலாம், விளையாடலாம் அப்படின்ட்டு போனோம்.
நான் வந்து ராட்டினம் விளையாடணுன்னு தான் போனேன். பட் என்னால் அதை விளையாடவே முடியல. ஸோ வேறு எல்லாம் விளையாடினேன் நான். கப்பன் சாஸு, அதுக்கப்புறமா வந்துட்டு பயங்கரமாக இருந்துச்சு இந்த பிரேக் டான்ஸு, இதெல்லாமே ஆடினேன். பட் ஆனால் என்னால் வந்துட்டு ராட்டினம் சுற்ற முடியல. ஏன்னா இது ரெண்டும் ஆடுறதுக்கே எனக்கு தலைவலி, ஹெவி தலைவலி ஆகிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து அது விளையாடலை. அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா காளை மாடு, அந்த கொம்பு எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு தெரியுமா? ஸோ அவ்வளோ ஷார்ப்பாக இருந்துச்சு. அதுக்கெல்லாம் வெள்ளி வந்து ஏதோ ஒரு மாதிரி குத்தாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக வெள்ளியில் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ காளை மாடு இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு தேர் முன்னாடி இவ்வளோ காளை காளை மாடு வரும். ஸோ அது வந்து இது கோவிலுக்காகவே வளர்க்குறாங்களாம். இவ்வளோமே வீட்டில் வந்துட்டு கோவிலுக்காகவே வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, கேள்விப்பட்டாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இது ஒரு தேர். ஸோ எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னா என்னால் நூறு அடி தானா அப்படின்னு சொல்ல முடியல, அதுக்கு மேலேயே இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு நம்ம ஏதாச்சும் நெ வேண்டிட்டு நம்ம வாழைப்பழம் போட்டோன்னா இதுக்கு மேலே அது நிறைவேறும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் நான் எனக்கு தெரியல. அதனால வந்துட்டு எங் என் பையனும் அதுக்கப்புறமா எங்கள் மாமாவும் ரெண்டு பேரும் தான் வாழைப்பழம் வந்து போட்டாங்க. நான் வந்து போடலை. நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம், அவங்களுக்கு நடக்குதா நடந்துட்டு நெக்ஸ்ட் டைம் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா நடந்து போனோம். எந்த பக்கம் போகணும் வழியே தெரியல, எந்த பக்கம் போகணும், இந்த பக்கமா அந்த பக்கமானே தெரியல. ஸோ இதில் சுற்றலாம் அப்படின்ட்டு உக்காந்தா நாங்கள் சுற்றினோம். என் பையன் வந்து ரொம்பவே பயந்துட்டான். மாமா வேண்டாம்மா வாமா கீழே போகலாம் கீழே போகலாம் அப்படின்ட்டு. எனக்கு வந்து இந்த மாதிரி விளையாட்டுனா ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு ஃபன் வேர்ல்டு போயிருப்பேன். ஸோ அந்த விலாகுமே நான் போட்டிருக்கேன். அதை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். இந்த விலாகை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை போய் பாருங்கள். ஸோ இதில் வந்து நான் உக்காந்துட்டேன். என் பையனும் உக்காந்துட்டான். அவன் தான் கூட்டிகிட்டு போனான், போ வாமா போகலாம் அப்படின்னு தைரியமாக கூட்டிகிட்டு போனான். அங்கே போன மேலே கொஞ்சம் இப்படி அப்படி போனோடனே ஒரே கத்து, மாமா என்னை இறக்கி விட்டுட்டு சொல்லுங்க அப்படின்ட்டு ரொம்பவே கத்திட்டான். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வச்சுக்கிறேன், சும்மா இரு சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். அதுவும் அந்த லாஸ்ட்டில் போய் நான் வந்து அந்த லாஸ்ட்டில் உக்காந்துடுவேன் எப்போவுமே. ஸோ அதுக்கு ஏன் நீங்கள் வந்து உக்காந்தா இந்த பக்கம் வா இந்த பக்கம் வான்னு கத்திட்டே இருந்தான். ரொம்பவே பயந்துட்டான். ஸோ எனக்கு சிரிப்புனா சிரிப்பு, அவன் தான் கூட்டிகிட்டு போனான், ஏன் அவனே இப்படி கத்துறான் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
கரெக்டா பேசுற சஞ்சயா டிங்கா மச்சங்களா அத்தா
ஆ சஞ்சய் முகத்தை காட்டு, எங்க தெளிவா இருக்கியா பாரு.
பயந்துருக்கிறான். அப்புறம் நெக்ஸ்ட் எங்க போலாம்?
அவன் அவ்வளோ பயந்தாலும் இதில் வந்து விளையாடுறதுக்கு அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் வா இதில் போகலாம் இதில் போகலான்னு கத்தி கூட்டிகிட்டு போனான். எனக்கு வந்து இதில் போன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, நான் எல்லாத்தையுமே விளையாடுவேன். ஸோ தலைகீழெல்லாம் சுற்றியிருக்கேன். ஃபன் வேர்ல்டு நீங்கள் பார்த்தா தெரியும், அப்படியே தலைகீழெல்லாம் நான் சுற்றியிருக்கேன். எனக்கு பயம்ன்றது இல்லை. பட் ஆனால் இதில் வந்து உக்காந்த உடனே எனக்கு தலைவலி, அந்த ஜனத்தை பார்த்து எனக்கு தலைவலி ஆயிடுச்சு. ஸோ அதில் உக்காந்து இன்னும் ஹெவியாக தலைவலி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா பாப்பா வந்து இதில் ஆடுறேன் அப்படின்னு சொன்னால், இதில் வந்து பாப்பா வந்து ஆடிட்டு இருந்தா. என் பையனும் கூட சேர்ந்து ஆடிட்டு இருந்தான். அவள் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஆடினா. அதுக்கப்புறமா கொஞ்சம் பயம் ஆயிடுச்சு, வந்துட்டான். மறுபடியும் நான் போகிறேன் போகிறேன் அப்படின்ட்டு அடம் பிடிச்சி மறுபடியும் உள்ளே போனான். அது ஜம்ப் ஆனோடனே பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் பயம் ஆயிடுச்சு. அதனால நான் போகல அப்படின்னு நான் தூக்கிட்டேன் பாப்பாவை.
நிறைய இந்த கள்ளப்பூரி கடைங்க போட்டிருந்தாங்க. ஸோ எது வாங்கலாம் எது விடலாம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் தலைவலி வந்ததுனால நான் வந்து எதுவுமே அவ்வளோவா வேண்டாம் வேண்டாம் அப்படின்ட்டு போயிட்டே இருந்தேன். ஏன்னா ஒரு காஃபி குடிக்கணுமா இருந்துச்சு. அங்கே வந்து காஃபி நல்லா இல்லை அப்படின்ட்டு நான் காஃபி குடிக்கவே இல்லை. ஸோ காஃபி குடிச்சிருந்தா சரியாக போயிருக்குமா என்னவோ தெரியல, பட் முடியல. அதுக்கப்புறமா என் பையன் வந்து அந்த ஸ்மோக் பிஸ்கெட் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ அதுவுமே சாப்பிட்டான். டேஸ்ட் ஒன்றும் நல்லாவே இல்லை, அதனால நான் ட்ரை பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமா எங்கள் மாமா வந்து காரப்பொடி வேணும் அப்படின்ட்டு வாங்கினாங்க. காரப்பொடியில் வந்துட்டு வெறும் மிளகாத்தூள் தான் இருக்குது. ஸோ சாப்பிடவே முடியல. நான் ஒரு பாட்டில் தண்ணி குடிச்சிட்டு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய் வச்சேன். ஸோ வச்ச உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு வேணாம் அப்படின்ட்டு நான் வாட்டர் குடிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்ட்டு போய் வெயிட் பண்ணேன். இன்னும் தேர் வந்து வரலை. அதுக்குள்ளவே நாங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். ஒரு மூணு தேர் வந்துச்சு. ஸோ மூணு தேர் வரைக்கும் பார்த்தோம். மறுநாள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் கிளம்பி போயிட்டேன். சரி எடுக்கலான்னு பார்த்தா சென்டரில் வந்து தேர் வந்துன்னு இருக்குது, போக முடியாது, அது வந்ததுக்கப்புறம் தான் போக முடியும்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ முடியல எங்களால் வந்துட்டு வெயிட் பண்ண வெயிட் பண்ண ரொம்ப ஒரு மாதிரி சுஸ்தாயிடுச்சு. எனக்கு தலையெல்லாம் ரொம்ப பயங்கரமாக வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா சரி தேர் வந்துச்சு. ஸோ கிட்ட தேர் வந்துச்சு. தேர் வந்து அந்த பக்கம் கிராஸ் ஆனோடனே நம்ம போகலான்ட்டு நாங்கள் போனோம். ஸோ அங்கே பார்த்தா டிராஃபிக்னா டிராஃபிக்குப்பா, ஏண்டா வந்தோமோன்னு ஆயிடுச்சு. அவ்வளோ பயங்கரமாக பேஜாராயிடுச்சு எனக்கு. தலைவலியில் வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியல என்னால். எனக்கு வந்து எந்த வலி வந்தாலுமே நான் தாங்கிடுவேன். இந்த தலைவலி மட்டும் என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அவ்வளோ சுஸ்தாயிடும், ஒரு மாதிரி டயர்ட் ஆகிடுவேன் நான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இன்ச்சு கூட மூவ் ஆகலை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ எப்படின்னா பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா இந்த பக்கம் ஒரு காட்டுக்குள்ளே வழி தேடி நாங்கள் அதுக்குள்ளே வந்து வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ லைனாக வண்டி நிற்கிது அப்படின்ட்டு முடியல. ஸோ நாங்கள் அப்படி வந்துட்டு வீட்டுக்கிட்ட வந்து பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு போகிற வழியில் எனக்கு கொஞ்சம் காஃபி குடிச்சே ஆகணும் அப்படின்ட்டு அடம் பிடிச்சி நான் ஒரு காஃபி குடித்தேன். ஸோ குடிச்சிட்டு அங்கே வந்து என் பையன் கொஞ்சம் கேக் வேணும்னு வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தான். அதுக்கப்புறமா வேறு ஒரு இடத்துல வந்துட்டு அந்த தேர் வந்து சாஞ்சிச்சான். ஸோ நாங்கள் பார்க்கல, ஒரு video அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த தேர் வந்து சாஞ்சிச்சு அப்படின்ட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த இதெல்லாமே அந்த ஜனங்க தான், எதுவுமே ஆகலை அந்த ஜனத்துக்கு. ரொம்பவே சந்தோஷம். அவ்வளோ பெரிய தேர் கீழே வீழ்ந்தும் எந் எந்த அடியுமே படலை அப்படின்னா ரொம்ப கிரேட்டு தானே. ஸோ எனக்கு வந்து அதுலேயே ஒரு மனசு ஒரு சமாதானம் ஆயிடுச்சு. ஸோ இங்கே வந்துட்டு நிறைய மா காளை மாடெல்லாம் நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் வந்து மறுபடியும் மண்டே மார்னிங் போனோம். ஸோ சண்டே போயிருக்கணும், சண்டே ஹெவி ஜனமாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் போகல. ஸோ என்னால் முடியாது, தலைவலி பயங்கரமாக வலிக்குது அப்படின்ட்டு நான் போகல சண்டே. ஸோ மண்டே மார்னிங் கிளம்பி போனேன். ஸோ மண்டே மார்னிங் கிளம்பி போய் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வரலாம். ஏன்னா ம சனிக்கிழமை போகிறப்ப நான் வந்துட்டு ஒரு கோவில் உள்ளவே போகலை, ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. அந்த ரோடே தெரியல எனக்கு சாமி கோயிலுக்கு போகணுன்னா.
ஸோ அதுக்கப்புறமா இந்த மண்டே வந்து போகலாம் அப்படின்றதுக்காக மண்டே தான் போனேன். மண்டே காலையிலேயே கிளம்பி போயிட்டோம். ஸோ என் பையனுக்கு வந்து பேஸ்பால் இது இருந்துச்சு, மேட்ச் இருந்துச்சு. ஸோ அவனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ரெ நாங்கள் மூணு பேரும் வந்தோம். ஸோ வந்துட்டு இங்கே பாருங்கள், தேர் நிற்கிது, அஞ்சு தேர் கிட்ட நிற்கிது. ஸோ அது வீந்துச்சு இல்லையா? ஸோ அந்த வீந்த தேரை வந்து பாதியாக வந்து தேர் கூட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நூறு அடியில் இல்லை, அது ஒரு ஐம்பது அடி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி க டெக்கரேஷன் பண்ணி கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்க. ஸோ இங்கே வந்து எனக்கு நிறைய தெரியாது எந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு. ஸோ இதுதான் ஃபஸ்ட் இயருன்றதுனால எனக்கு ஒன்றும் தெரியல. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நான் நெக்ஸ்ட் இயர் இதெல்லாம் எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா இது வந்துட்டு எது நல்லாயிருக்கு, எந்த தேர் நல்லா இருக்கோ, ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் அப்படி கொடுப்பாங்களாம், எனக்கும் தெரியல. ஸோ இதெல்லாம் நான் நெக்ஸ்ட் இயர் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு என்ன ஏது அதெல்லாமே சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறமா கோவிலுக்கு போகலான்னு போனோம். போகிற வழி எல்லாமே கடைங்க. அந்த பக்கம் தான் கடை இருக்கும் பார்த்தா இந்த பக்கம் இன்னும் ஜாஸ்தி கடைங்க இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிச்சு பார்த்துட்டே சரி கோவிலுக்குள்ளே போயிட்டு கும்பிட்டுட்டு வரலாம், அதுக்கப்புறமா கடைக்கு போகலாம் அப்படின்றதுக்காக கோவிலுள்ள போயிட்டு கும்பிட்டுட்டு வந்தோம் சாமியை. ஸோ பாருங்கள், சாமி வந்து எவ்வளோ அலங்காரமாக பண்ணி வச்சுருக்காங்க, சூப்பராக இருந்துச்சு அலங்காரம். ஸோ நாங்கள் வந்து சாமியை நல்லா கும்பிட்டோம், ஃப்ரீயாக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து வந்தால் கால் வைக்கவே இடம் இல்லை. எனக்கு வந்து அந்த ரோடு, அந்த கோவிலுக்கு வர ரோடே எனக்கு தெரியல. ரொம்ப தூரத்துக்கு வந்து கடை போட்டுட்ருக்காங்க. ஸோ எனக்கு வந்து தெரியவே இல்லை. இன்றைக்கி தான் தெரியுது இவ்வளோ தூரம் இருக்கா கடை அப்படின்ட்டு. இது வந்து டியூஸ்டே வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த கோவில் வந்து கும்பிட்டுட்டு போனால் அவ்வளோ ஒரு நல்லது நடக்குது. ஸோ இது வந்து சக்தி வாய்ந்த ஒரு அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நானுமே கும் நல்லா கும்பிட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ எங்கள் எங்கள் மாமா வந்துட்டு வாரம் வாரம் டியூஸ்டேனா கண்டிப்பாக கோவிலுக்கு வந்துடுவாங்க. ஸோ கோவிலுக்கு வந்து கும்பிட்டுட்டு தான் வருவாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்பவே நினச்சதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு சாமிக்கிட்ட நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா என்னையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ மாறி மாறி நாங்கள் ரெண்டு பேர் தான் ஃபோட்டோ எடுக்க முடியும். நாங்கள் ஃபேமிலியாக நின்று ஃபோட்டோவை எடுக்க முடியாது, யார்கிட்ட கொடுக்குறதுனே தெரியல. அதுக்கப்புறமா நாங்கள் ஃபோட்டோ எடுக்கல, மாற்றி மாற்றி நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா கிளம்பி கடைக்கு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். ஸோ கடைக்கு என்ன வாங்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இதுதான் அந்த தேர், சின்ன தேர் வந்துட்டு அவ்வளோதான் இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே நூறு அடிக்கு மேலே தான் இருக்குது தேர். எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த பக்கம் வந்துட்டு பாருங்கள், ஃபுல் வந்து வளையல் கடை, ஃபுல் லைனாக வந்து வளையல் கடை போட்டிருக்காங்க. ஸோ நானுமே வளையல் போடலாம் அப்படின்னு தான் போனேன். அதுக்குள்ளே இந்த கடையை பார்த்தோன்னே இந்த கடையில் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டேன். நான் மறந்தே போயிட்டேன் வளையல் போடணும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா இந்த கடையிலேருந்து பாப்பாவுக்கு வந்து கேட்டுகிட்டே இருந்தேன். ஸோ அதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு வந்து கிளிப்பு வாங்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ கிளிப்பு, அதுக்கப்புறம் நான் ஏர்பின்னு இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு செரமிக் இது இருந்துச்சு. ஸோ ஜாடி வாங்கலாம் உப்பு போடுறதுக்காகன்ட்டு அது ரெண்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் பிளேட்டு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு இருந்தேன். ஸோ அங்கேயே தௌசண்ட் ருபீஸ்க்கு வச்சுட்டேன். அதுக்கு தான் கேட்டுட்டு, அதனால தான் உன்னால் திருவிழாக்கு கூட்டிகிட்டே வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து நிறைய காசு வேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு.
ஸோ எனக்கு வந்து அது பிடிச்சிருந்துச்சி. ஸோ அது வாங்கியே வாங்கணும் அப்படின்னு இருக்காங்க. நான் வந்து வாங்கிட்டேன். ஸோ அதுக்கே அவங்க நீ அதனால தான் நான் உன்னெல்லாம் கூட்டிகிட்டே வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் வாங்கிட்டு நான் வீட் ஸோ பேக்கரியில் போயிட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு நான் வந்து மாசா வாங்கினேன். ஸோ எங்கள் மாமா வந்து ஸ்ப்ரைட் வேணும்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வாங்கி கொடுத்து ஒரு பாட்டில் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு, ஸோ பாப்பாவுக்கு வந்து ஒரு பிஸ்கெட் வாங்கிட்டு கிளம்பிட்டேன் வீட்டுக்கு. ஸோ ராட்டினம் சுற்றி நினச்சி, ஸோ சுற்றலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ரொம்ப வெயிலாக இருந்துச்சு, தலை சுற்று வரும் அப்படின்ட்டு நான் போகவே இல்லை. அப்படியே பார்த்துட்டு கிளம்பிட்டேன். அவ்வளோதான் இந்த vlog. So இந்த திருவிழா நீங்கள் யாராச்சும் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த vlog இங்கேயே முடிச்சுக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. ஸோ இந்த video வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் அவங்க சப்போர்ட் எனக்கு கிடைக்கும். அவ்வளோதான் இந்த vlog. பாய், நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Thank you.